ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கடைகளில் கிடைக்கக்கூடியது மாதிரியே தேங்காய் பன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறேன். உங்களுக்கு பார்த்தாவே வந்து தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குன்னு. இந்த மாதிரி சாஃப்டாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாவே போதுங்க. உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இந்த நீங்கள் கடையில் கிடைக்கிறத மாதிரியே அப்படியே அந்த டேஸ்ட்லேயே வந்து தேங்காய் பன் வந்து பண்ணிடலாங்க. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு மாவு வந்து நல்லா பஃப்னு அவ்வளோ சாஃப்டாக வந்து இருந்ததுங்க. இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் வந்து பால் வந்து ஊற்றலை, அதுக்கு பதிலாக வந்து தேங்காவை புழிஞ்சு, அதாவது முதல் பால் கெட்டி பால் இருக்கு இல்லையா, அதை மட்டும்தாங்க எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நீங்களும் அதே மாதிரியே தேங்காய் பாலே வந்து எடுத்துக்கிறங்க. இது வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டு தேங்காய் பாலை. உங்களுக்கு வந்து தேங்காய் பால் இல்லை அப்படின்னா வீட்டில் யூஸ் பண்ணுற டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணுவீங்களா பால், அதையே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் பால் போட்டதுக்கப்புறம் ஒரு கப்பு, எந்த கப்பு எடுக்கிறீங்களோ முதல் கப்பு, அந்த கப்பு அளவு தாங்க எல்லாமே வந்து இருக்கணும். இப்போ நான் ஒரு கப் தேங்காய் பாலை வந்து எடுத்துகிட்டு லைட்டாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு அதுக்கு கொஞ்சமாக வந்து கால் கப்பு, ஒரு கப்பு தேங்காய் பாலுக்கு கால் கப்பு சுகர், அவ்வளோதான் வந்து ரேஷியோ. கரெக்டான ரேஷியோ மட்டும் போட்டுக்குங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு தேவையான அளவு. அதே மாதிரி ஈஸ்ட் வந்து ஒரு கப்பு அளவுக்கு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து அடிக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ தூரம் வந்து கிளறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து நல்லது. இப்போ ஈஸ்டெல்லாம் போட்டு நல்லா அடித்து வச்சுட்டு இதை வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா கலக்கி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஈஸ்ட் வந்து கொஞ்சம் புளிக்கணும், அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்படி நல்லா வந்து கலக்கி விட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா ரெஸ்ட்டில் வந்து இருக்கட்டும். இப்போ 15 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு மேலே வந்து ஈஸ்ட் நல்லா பொங்கி இருக்கும். ஆனால் இதில் வந்து ஏன் கீழே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது தேங்காய் பால், அதனால வந்து கொஞ்சம் புளிச்சிருக்காது. இதே நீங்கள் நார்மல் பாலில் வந்துட்டு நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா வந்து புளிச்சு அந்த ஈஸ்ட் வந்து மேலே வந்திருக்கும். நான் தேங்காய் பாலில் இன்றைக்கி ஃபுல்லாக செஞ்சனால இங்கே பாருங்கள், கீழே ஒரு மாதிரி நம்ம தேங்காய் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு இப்போ நல்லா புளிச்சிருச்சுங்க ஈஸ்ட்டு. இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து நீங்கள் ஒரு கப்பு பால் எடுத்தீங்கன்னா கால் கப்பு சுகரு, அதே கால் கப் அளவுக்கு எண்ணெயோ நெய்யோ இல்லை நீங்கள் வந்து பட்டர் வேணுன்னா கூட பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. நான் இன்றைக்கி வந்து கால் கப்பு சன்ஃப்ளவர் ஆயில், நீங்களும் சன்ஃப்ளவர் ஆயிலே எடுங்க. வேறு கடலை எண்ணெயோ இல்லை எள்ளெண்ணெயோ வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன்னா அது நல்லது. ஆனால் இந்த மாதிரி நம்ம கேக்குக்கு போடும்போது அது வாடை வரும், அதுக்காக தான் அதை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். சன்ஃப்ளவரை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு கப் தேங்காய் பால் சொன்னேன் இல்லையா, இப்போ 3 கப் அளவுக்கு நீங்கள் வந்து மைதா மாவு யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணலாம்.
அதே மாதிரி கோதுமை மாவு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ராகி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கப்புக்கு 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அவ்வளோதாங்க. கோதுமை மாவு வந்து 3 போட்டிங்க அப்படின்னா போதும். இது எல்லாத்தையும் போட்டு நான் வந்து உங்களுக்கு பிசைஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் வந்து என்ன தண்ணியாக இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா அந்த பன்னு வந்து நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ 3 கப் மாவு வந்து நான் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் இதை வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், மாவு வந்து தண்ணியாக தாங்க இருக்கும். இல்லை வந்து அப்படியே தண்ணியாக இருக்குங்கிறதுக்காக சப்பாத்தி மாவு அந்த மாதிரி இதில் வந்து தேய்ச்சிடாதீங்க. இது வந்து கொஞ்சம் கொல கொலமாக தான் இருக்கணும். அப்போனா தான் வந்து நம்மளுக்கு சாஃப்ட்டுக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வந்து தேய்ச்சிடலாங்க. நல்லா வந்து இந்த கலக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு தூவிட்டு இந்த மாவு அதில் போட்டு நல்லா கையிலலாம் ஒட்டலாங்க செய்யும். கையை வந்து எண்ணெயிலையோ இல்லை மாவுலேயோ நல்லா இது பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா பிசைங்க. மாவு வந்து பிசைஞ்சாதான் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட்டு வரும், மாவு நல்லா உப்பியும் வரும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், எனக்கே கொஞ்சம் மாவு வந்து கொலகொலப்பாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். அப்போனா தான் எவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னா மாவு இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தால் தான் உண்டு. இல்லை உங்களுக்கு ரொம்ப ரஃப்பாக இருந்துச்சுன்னா சாஃப்ட்டு வந்து வராது, மொறு மொறுன்னு வந்து பிஸ்கெட் மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறங்க அப்படின்னு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் பிசைங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சமாக மாவு போட்டு லைட்டாக, ரொம்ப மாவு போட வேணாம், கொஞ்சமாக மாவு போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து இழுத்து இழுத்து வந்து பிசைய ஆரம்பிச்சிருங்க. ஒரு ரொம்ப நேரம் பிசைய வேணாம், ஒரு 5 நிமிஷம் வந்து பிசைங்க போதும். இப்போ இதை பிசைஞ்சதுக்கு அப்புறம் இதை எடுத்து திருப்பி பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பவுலில் தான் வைக்க போகிறோம். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். கொஞ்சம் ரொம்ப வந்து நம்மளுக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மாவு தண்ணியாக இருக்கு மீன்ஸ் தோசை மாவு மாதிரி சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்க, இழுத்தா நல்லா ஜவ்வு மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் வந்து சமப்படுத்திட்டு மேலே வந்து லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பேப்பர் போட்டு வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இதுவுமே வந்து ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊறட்டும். அப்போ தான் பொங்கி வரும். நான் வந்து கொஞ்சமாக வந்து மூடியில் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து இதை நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நான் வந்து ஒரு 1.5 மணி நேரம் கழித்து தான் வந்து ஓப்பன் பண்ணேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து பேப்பர் போட்டு வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ்வலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கர்ச்சீப் இந்த மாதிரி அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுறாப்புல நல்லா சூப்பராக வந்து கவர் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி கவர் பண்ணணுன்னா நம்மளுக்கு வந்து காற்று போகாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ கவர் பண்ணி முடிச்சாச்சு. மேலே அதே நம்ம டவலை போட்டு மூடிட்டு ஒரு 1.5 மணி நேரம் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 1.5 ஹவர் வந்து ஆயிடுச்சு. சாரி இயர்னு சொல்லிட்டு 1.5 ஹவர் ஆனதுக்கப்புறமா பார்க்குறேன் மாவு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க, அப்போ தாங்க உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து வரும். இப்போ இதையுமே எடுத்து நம்ம வந்து நல்லா வந்து பிசையணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பிசைகிறதுல பாதி வந்து நம்ம பிசைகிறதுல இருக்குது, பாதி வந்து நம்ம சேர்க்குற அளவுகளில் வந்து இருக்குது. ஏன்னா அப்போனா தான் நிறைய பேருக்கு வந்து இந்த பன்னு பண்ண முடியாது, கடையில் தான் போய் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு வந்துட்டு நினைப்பாங்க. நீங்கள் எங்கேயுமே போவேணாங்க, நீங்களே வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு சுகராக இருக்கட்டும் இல்லை தேங்காவாக இருக்கட்டும் சரியான அளவுகளில் போட்டு நீங்களே உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளவு டேஸ்ட்டு வந்துங்க. இப்போ நம்ம நல்லா இப்போ இன்னுமே நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து கீழே வந்து இந்த மாதிரி கல் இருந்தால் உங்கள் வீட்டில் கல்லை யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா தோசை கல் இருக்கு இல்லையா, அதில் வச்சு இந்த மாதிரி மாவை நல்லா இழுத்து இழுத்து விட்டு நல்லா வந்து பிசைங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து நல்லா வரும். பாருங்கள், நல்லா இப்படி இந்த மாதிரி கீழே வந்து ஒட்டும். ஒட்டுறதுக்கு கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து ஆயில் வந்து போதும், அதனால் நான் வந்து யூஸ் பண்ணல. முடிஞ்ச வரைக்கும் வந்து கையிலேயே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம வந்து எதில் வந்து பேக்கிங் பண்ண போகிறோமோ அந்த பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சலாம். மாவு பிசையிலேயே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒட்டாமல் வந்து வந்துடும். இந்த மாதிரி அடித்து அடித்து வந்து சப்பாத்திக்கு நம்ம எப்படி அடித்து பிசைகிறோமோ அந்த மாதிரி பிசையணும். இப்போ நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ இதையே வந்து ஒரு 4 பங்காக வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம 4 பங்காக தான் இது வந்து போட போகிறோம், அதுக்காக தான். இப்போ வந்து நான் வந்து எடுத்துட்டேன். கொஞ்சமாக வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுலேயுமே வந்து ரொம்ப பெருசாக இருக்கனால இதுலேயுமே பாதி எடுத்து நல்லா 4 ஷேப்பில் நம்ம வந்து இந்த மாதிரி உருட்ட போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மாவு வந்து பெருசாக இருக்கக்கூடாது, முக்கியமாக சின்னதாக நம்ம உருட்டி வச்சாதான் அது வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து, ஏன்னா அது பொங்கும் இல்லையா, அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ 2ஆக எடுத்துகிட்டு திருப்பியுமே நான் வந்து 4ஆக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எதில் வந்து நம்ம வந்து பேக்கிங் பண்ண போகிறோமோ அதை அந்த இதை வந்து எடுத்துடலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்து பேக்கிங் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு வந்து முதல்ல என்ன செய்யணும்னா நம்ம வந்து நெய் வந்து தடவிக்கணும். நெய்யோ அல்லது பட்டரோ வந்து தடவிக்கிறங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூட எண்ணெய் இருந்தால் கூட எண்ணெயை வந்து தடவிக்கிறங்க, கீழே வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா தடவினதுக்கு அப்புறமா நாம் அந்த மாவு இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா வந்து ஒரு உருண்டையாக உருட்டிட்டு இந்த எல்லா நல்லா 4 இந்த மாதிரி இழுத்து இழுத்து விட்டு நல்லா நீள நீளமாக வந்து வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். ஏன்னா இந்த மாதிரி வச்சோம்னா தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வேகும், கட் பண்ணுறதுக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பெரிய பாத்திரமாக இருந்தால் தான். இப்போ நம்ம இதே தான் வந்து ப்ரெட்டு வந்து பண்ண போகிறோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஃபுல்லாக வந்து ஆகிடும். அதனால தான் வந்து சொல்கிறேன், மேலே வந்து ரொம்ப உப்பி வந்துடும். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்னதாக வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக நம்மளுக்கு வந்து இருக்கும். இதோட நம்ம விட போகிறதில்ல. நீங்கள் வந்து மேலே வந்து என்ன நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம்.
நான் வந்து தேங்காய் பண்ணனே, அதனால் அதுக்கு வந்து தேங்காவும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பப்பாயா, அது ரெண்டையும் தான் வந்து போட போகிறேன். இந்த ட்ரை பப்பாயா மட்டும் கொஞ்சம் அழுத்தி விட போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து உள்ளக்க வெளியே வந்துடும். நம்ம வந்து மேலாப்பில் அப்படியே போட்டுட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே மேலாப்லேயே இருக்கும். அதனால் இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா உள்ளே போயிடும். அப்போ நம்மளுக்கு வந்து அவியும் போது சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ இது எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் துருவலையும் வந்து கொஞ்சம் நிறையாவே வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் ஆல்ரெடி நம்ம தேங்காய் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். தேங்காய் துருவலை போட்டோம்னா இன்னுமே நம்மளுக்கு கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து தேங்காய் துருவல் எனக்கு வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து தேங்காய் துருவல் வந்து போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக இன்னுமே கொஞ்சம் வந்து தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் நாம் வந்து நல்லா இதை க்ளோஸ் பண்ணிடணும். இன்னுமே 1 மணி நேரம் வந்து இதை க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் மாவு வந்து இதுக்கப்புறம் 1 மணி நேரம் வந்து புளிக்கணும். ஆக மொத்தம் நம்மளுக்கு வந்து 2.5 மணி நேரம் வந்து மாவு வந்து புளிக்கணும். அப்போனா தான் இந்த பண்ணெல்லாம் வந்து செய்கிறதுக்கு நல்லா சூப்பராக வந்து இருக்கும். சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதனால தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து குழப்பிருச்சு அப்படின்னா, அதாவது அளவுகளோ இல்லை நம்ம வந்து புளிக்க வைக்காமல் விட்டோம்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வந்து இதை வந்து பண்ணி ஆகணும். இப்போ இதெல்லாம் பண்ணியாச்சு. நான் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பேப்பர் போட்டு காற்று போகாமல் இருக்கிறதுக்காக க்ளோஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம வந்து 1 ஹவர் வந்து இதை வந்து வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம காற்று போகாத அளவுக்கு தான் வந்து வச்சுருக்கோம். நம்ம இப்படி பண்ணும்போது இன்னும் நம்மளுக்கு மாவு புளிச்சு மேலே வந்து இருக்கும். ஏன்னா நான் வச்சதை விட நான் வந்து 1 மணி நேரம் கழித்து வந்து எடுத்து காமிக்கிறேன். இன்னுமே உங்களுக்கு வந்து உப்பி இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நம்ம நல்லா வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை 1 ஹவர் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்க வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே வந்து துண்டை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வெயிட் பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து பாருங்கள், நல்லா உப்பி இருக்குது. மேலே உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா உப்பி வந்துருச்சுங்க. இப்போ நாம் பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து பேக்கிங் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் வச்சோம் அப்படின்னா போதும். இது வந்து மேலே நீங்கள் முட்டை வேணும் அப்படின்னா மேலே முட்டை போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து முட்டை போடுறதா இருந்தால் இந்த ட்ரை பப்பாயாவும் இந்த தேங்காவையும் ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து முட்டை போடலை இன்றைக்கி. இந்த நெய்யை தான் மேலே வந்து நல்லா வந்து தடவி விட்டாச்சு. தடவி விட்டுட்டு இப்போ பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ நல்லா வந்து நம்மளுக்கு வந்து அவன் கிடையாது, ஃப்ரையர் தான். அந்த ஃப்ரையரை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஃப்ரையர் வந்து ப்ரீ குக்கிங் வந்து ஆயிட்டிருக்கு. இப்போ இதை ஆக முடிச்சதுக்கப்புறம் ஒரு சவுண்டு வரும். இதை உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா 30 நிமிஷம் வந்து ஆகும் இதுலையே. இப்போ வந்து 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக மேலே நல்லா நம்மளுக்கு வந்து பொறு பொறு பொறுன்னு இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா நம்ம வச்ச உடனே நல்லா பஃப்பு பஃப்புன்னு வந்து வந்துருச்சுங்க. அந்த பன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நல்லா சாஃப்டான தேங்காய் பன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக உங்களுக்கு வந்து தெரியும். நல்லா லேயர் லேயராக சூப்பராக சாஃப்டாக ஒரு பன்னு நீங்களே வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம வீடியோவையும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.